மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கு முதலாவது தேவை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் முதலாவது தேவை என்ன தேவை? முதலாவது மனைவிக்கு நல்ல கணவன், கணவனுக்கு நல்ல மனைவி. வேற ஏதாவது தேவையா? அவ்வளவுதானே. மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கு என்ன தேவை? மனைவிக்கு சாலிஹான கணவன் தேவை, சாலிஹான கணவனுக்கு சாலிஹான மனைவி தேவை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பெண்ணாக இருந்தால் ஆணை தேட வேண்டும், ஆணாக இருந்தால் பெண்ணை தேட வேண்டும். சாதாரண விஷயத்தை தான் சொல்றேன், ரொம்ப அறிவியல் விஷயத்தை சொல்லலையே, ரொம்ப சிந்திக்கிறீங்கன்னு பார்க்கிறேன். அல்லாஹுடைய மார்க்கம் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தங்களுடைய வாழ்வின் துணையை தேர்ந்தெடுப்பதற்கு சில வழிமுறைகளை கொடுக்கிறது. ஆணாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண் 4 காரணத்திற்காக திருமணம் முடித்து கொடுக்கப்படுகிறாள். என்ன காரணத்திற்கெல்லாம்? என்ன காரணத்திற்கெல்லாம்? அழகு. வேற அதுதான் முதல்ல சொல்லுவாங்க நம்ம ஆளுங்க, அழகிற்காக. அதற்கு பிறகு வலிமாலிஹா, செல்வத்திற்காக, பாரம்பரியத்திற்காக. வலிதீனிஹா, அதான் நமக்கு கடைசி, வலிதீனிஹா தீனுக்காக. ஃபஃபர் பிதாத்தித்தீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவீடுகளை சொல்லிவிட்டு சொன்னார்கள், நீங்கள் தீனை தேர்ந்தெடுங்கள், நீங்கள் தீனை தேர்ந்தெடுங்கள், இல்லை என்றால் உங்களுடைய கரத்தில் மண்படியட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்கெல்லாம் அனுமதி கொடுக்கிறார்கள்? அழகாக உங்களுடைய மனைவி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? ஹலால். ஹராமா? ஹலால். உங்களுடைய உள்ளம் எதை அழகு என்று பார்க்கிறதோ அதை நீங்கள் பெண்ணிடத்தில் எதிர்பார்க்கலாம், தவறில்லை, ஹலால் தான். அந்த பெண் குடும்பம் செல்வம் உள்ள குடும்பமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? அந்த பெண் செல்வம் உள்ளவளாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? ஹலால். பெண்ணுடைய குடும்ப செல்வத்தில் வாழ்றது ஹலாலா கேட்டா அதுக்கு வேற ஃபத்வாக்கள் இருக்கு. பெண்ணிடத்தில் செல்வம் இருக்கு, வசதியான குடும்பமா இருக்கிறாங்க, கல்யாணம் முடிக்கலாமா? ஹலால். பரம்பரை, அந்த வாப்பா CEO ஒரு கம்பெனிக்கு, அவருடைய பிள்ளைய கல்யாணம் முடிக்க நினைக்கிறீங்க, ஹலால். அதற்கு பிறகு இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதுதான் முதன்மை. எது இருந்தாலும் இது இல்லை என்றால் ஒருபோதும் அந்த பெண்ணை திருமணம் செய்யாதீர்கள், செய்தால் அவ்வளவுதான். ஃபத்ஃபர் பிதாத்தி தீன், அதுதான் தீன். அந்த தீனை தேர்ந்தெடுங்கள். தீனை தேர்ந்தெடுங்கள்னா என்ன அர்த்தம்? மதீனா யூனிவர்சிட்டியில படிச்ச மாப்பிள்ளையை பார்க்கணும் அர்த்தமா? இல்ல பெரிய மதரசாக்கள்ல படிச்ச மாப்பிள்ளையை பார்க்கணும்னு அர்த்தமா? தீன் என்றால் என்ன? தீனை தன்னுடைய வாழ்வில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மணமகனை தேர்ந்தெடுங்கள். தீன் என்றால் அமல். அது கல்வி மட்டுமல்ல. கல்வியை கற்பது மட்டும் தீன் அல்ல, அதை அமல் செய்வது, அதை குணத்தில் கொண்டு வருவது. இப்படிப்பட்ட தன்மையுள்ள ஒரு பெண்ணை நீங்கள் தேடலாம். பெண்ணாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவீடை சொன்னார்கள் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு. ஒரு பெண்ணாக திருமணம் முடிக்க முடியாது. வலி இல்லாமல் ஒரு பெண் திருமணம் செய்தால் அந்த திருமணம் ஃபனிகாஹுஹா பாத்திலுன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த திருமணம் அங்கீகரிக்கப்படாது. அந்த பெண்ணுக்கு யார்தான் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும்? யார்தான்? அவர்களுடைய வலி என்று பொறுப்பாளர் என்று யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும். ஆனால் ஒரு பெண்ணாக ஒரு ஆண்மகனை திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பலாமா? விரும்பலாமா? ஐயோ அது பெரிய பாவம், ஐயோ அது பெரிய குற்றம், இப்படி என் பொண்ணை வளர்த்துட்டனே, இப்படி என் பொண்ணு கெட்டு போயிட்டாலே, அதெல்லாம் இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் அதை ஹலாலாக ஆக்குகிறது. ஒரு பெண்ணாக வந்து தங்களுடைய பெற்றோர்களிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு மணமகன் இருக்கிறான், அவனை திருமணம் செய்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன், திருமணம் முடித்து தாருங்கள் என்று கேட்பது ஹலால். அல்லாஹ்வுடைய ஹலாலில் ஏன் அந்த பெண் வெட்கப்பட வேண்டும்? கேட்கலாம். அதை கேட்கும் போது பெற்றோர்கள் அப்படியே பயந்து நடுங்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. இன்றைய காலத்தில் அதுவெல்லாம் சாதாரணம். உலகளவிலே வளர்ந்திருக்கக்கூடிய இணையதள கலாச்சாரம் ஒரு ஆண் யார் ஒரு பெண் யார் என்பதை எளிதாக அடையாளம் காட்டிவிடும். அப்படி வாழும் பொழுது ஒரு ஆண் மீது சரியாக ஈர்ப்பு ஏற்படுவது சரியானதுதான். அதை ஹலாலான முறையில் உங்களிடத்திலே வந்து அந்த பெண் கூறினால் வரவேறுங்கள். ஹராம செயலியே போய் சொல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா அத்தாக்கும் மன் தர்தௌன ஹுலுகஹு வ தீனஹு. சுப்ஹானல்லாஹ், எதை முற்படுத்துறாங்க பாருங்க அல்லாஹ்வுடைய தூதர். உங்களிடத்திலே ஒரு மணமகன் பெண் கேட்டு வருகிறான் உங்களுடைய பிள்ளைகளை, அவனிடத்தில் குணமும் மார்க்கமும் இருந்தால், ரெண்டுதான், குணமும் மார்க்கமும் இருந்தால், ஃபஸவ்விஜூஹு, உங்களுடைய பெண் பிள்ளையை அவருக்கு திருமணம் முடித்து கொடுங்கள். இல்லை என்றால் குழப்பங்கள் இந்த பூமியில் ஏற்படும், மிகப்பெரிய ஃபசாதுகள் உருவாகிவிடும். மார்க்க அளவீடு இல்லாமல் திருமணம் முடித்து கொடுக்கப்படுவதால் தான் இன்னைக்கு பெரும்பான்மையான குடும்பங்கள்ல தலாக்.
இந்த கலாச்சாரம் மாறணும். தீன் என்று சொன்னால், மார்க்கம் என்று சொன்னால் ஆலிமா படிச்ச புள்ளையை தேடி போக கூடாது. அது மட்டுமல்ல அளவீடு. ஆலிமா படிச்ச புள்ளையை திருமணம் முடிக்க கூடாதுன்னு சொல்லல, அது மட்டுமல்ல அளவீடு. தீன் என்றால் வாழ்க்கையில் அதை கொண்டிருப்பது குணமாக. அந்த பெண்ணுடைய குணம் என்ன, அந்த ஆணுடைய குணம் என்ன, இதுதான் தீனாக முற்படுத்தப்பட்டு திருமணம் முடித்து கொடுக்கப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த அளவீடை கொடுக்கிறார்கள். அழகிற்கு மார்க்கம் இல்லைங்கிறதுக்காக அழகு போதும்னு திருமணம் முடிச்சிட்டா எவ்வளவு நாள் அழகா இருப்பா அந்த பெண்? ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தானே, இல்லை 4 குழந்தை பிறக்கிற வரைக்கும் தானே, அல்லது 30 38 வயசு அடையிற வரைக்கும் தானே. அழகை முற்படுத்தினால் அது முடிந்துவிடும் ஒரு நாள். செல்வத்தை முற்படுத்தினால் அவன் எப்போது வேண்டுமானாலும் ஏழையாகலாம், எப்போது வேண்டுமானாலும் பணக்காரனாகலாம். அல்லாஹ்வுடைய கரத்தில் இருப்பது. பரம்பரையின் கண்ணியத்தை முற்படுத்தினால் அது எப்போது வேண்டுமானாலும் குறையலாம், ஏறலாம். ஆனால் தீன், குணம் அவனுடைய வாழ்க்கையோடு இணைந்திருப்பது. அவன் மரணம் வரை அதோடு வாழ்ந்தால்தான் அவன் வாழ முடியும் முஸ்லிமாக. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த காரணங்கள் எல்லாம் பாருங்கள், ஆனால் முற்படுத்துவது தீனை. இது இருந்தால்தான் ஒரு முஸ்லிம் குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக வாழ முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். இது யாருக்கு? கல்யாணம் முடிக்க போறவங்களுக்கு அல்லது கல்யாணம் முடிச்சு கொடுக்க போற நம்ம பிள்ளைகளுக்கு. இங்க இருக்கிற பல பேர் கேட்பாங்க, அப்ப நாங்க என்ன செய்யறது, இந்த தேர்ந்தெடுப்புலாம் மறுபடியும் நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து போகணும்னா? அதுக்குரிய பதில் அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சு இருக்கிற வாழ்க்கையை அப்படி மாத்துங்க இன்ஷா அல்லாஹ்.